ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை வெள்ளிக்கிழமையில் நல்லதொரு அற்புதம் நடக்கும் என் செல்லமே. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டால் ஆனந்த கண்ணீரோடு தூங்குவாய். உன் கடந்த காலத்தை நீ கைவிடவில்லை என்றால் நிகழ்காலம் உன்னை கைவிட்டு விடும். நிகழ்காலத்தில் மகிழ்ச்சியாய் மன அமைதியுடன் நிம்மதியுடன் வாழக் கற்றுக்கொள். பிறகு எதிர்காலம் நிச்சயமாக உன்னை பிரகாசமாக வரவேற்கும். பிடித்த மனதோடு சிரித்து பேசு என் செல்லமே. பிடித்த மனிதரோடு சிரித்து சிரித்து பேசு. அதே நேரத்தில் பிடிக்காத மனிதரோடு சிந்தித்து பேசு. ஆனால் உன் சாயப்பாவோடு மன மௌனத்தில் பேசு. அது மற்றவர்களுக்கு கேட்காது, எனக்கு மட்டும்தான் கேட்கும் என் செல்லமே. பல நேரங்களில் நம் செயல்பாடுகள் நம் அருகில் இருப்பவரை பொறுத்துத்தான் இருக்கிறது. சுறுசுறுப்பான மனிதர்கள் அருகில் இருந்தால் அந்த சுறுசுறுப்பு நம்மையும் தொற்றிக்கொள்கிறது. சோம்பேறிகள் பக்கத்தில் இருக்கும்போது மெல்ல மெல்ல அந்த சோம்பேறித்தனம் நமக்குள் ஒட்டிக்கொள்கிறது. எனவே வாழ்க்கையில் முன்னேற விரும்பினால் நாம் நிச்சயமாக ஆலோசிக்க வேண்டும். நமது அருகில் இருப்பது யார்? உற்சாகமானவரா, சுறுசுறுப்பானவரா, நம்பிக்கையானவரா, விரக்தி எண்ணம் உள்ளவரா என்று. இடித்துரைக்க எடுத்துச் சொல்ல நல்ல மனிதர்கள் தன் அருகில் வைத்து கொள்ளாததாலேயே வீழ்ந்தவர்கள் பலர். ஆகவே வாழ்க்கை என்னும் ஆழ்கடல் அனைவருக்கும் ஒன்றேதான். அதில் மூச்சடக்கி மூழ்கினால் முத்துக்கள் கிடைக்கும். தன் நம்பிக்கையுடன் உழைப்பு வலிமையுடன் வளைந்து வளைந்து வலை வீசினால் மீன்கள் கிடைக்கும். எதுவுமே செய்ய முன்வராமல் வாழ்க்கை என்னும் கடலில் கரையை மட்டும் தொட்டால் கால்கள் மட்டும் நனைந்து ஈரமாகும் என் செல்லமே. மற்றவர்கள் செய்யும் விமர்சனங்கள் பற்றி அதிகம் சிந்திக்க வேண்டாம். ஏனென்றால் அவர்கள் வெவ்வேறு சிந்தனை பாணிகளை வைத்திருப்பார்கள். விமர்சனங்கள் உண்மையாக இருந்தால் உனது அணுகுமுறையை மாற்றிக்கொள். இல்லையென்றால் உனது வாழ்க்கை லட்சியத்தில் மட்டும் கவனம் செலுத்தி முன்னேறி சென்று கொண்டே இரு. நிலையான மனதை பெற ஒவ்வொரு அதிகாலையிலும் உன் மனதை சர்வ சக்தி வாய்ந்த என்னுடன் ஒன்றிக்கொள். நிச்சயமாக உனக்கு உன் சாயப்பா நல்லதொரு பதிலை வழிவிடுவேன். அதுபோலத்தான் என் செல்ல பிள்ளையே, உனக்குள் பல திறமைகள் ஒளிந்திருக்கிறது. ஆனால் அது தெரியாமல் உன்னை ஒதுக்குகிறார்கள். இந்த உலகத்தில் எவரும் எதையும் தெரிந்து கொண்டு வருவதில்லை. அவர்களுடைய திறமைதான் அவர்களை மாற்றுகிறது. சில இடங்களில் தோற்றுப்போ, தவறில்லை என் செல்லமே. தோற்றுப்போன கவலையில் வேகமாக ஓடி வருவாய் ஜெயிக்க நினைத்தவனுக்கு முன்பாக. அதை முதலில் புரிந்து கொள். எத்தனை தடவை தோற்றாலும் வீழ்ந்து விடமாட்டாய். உன்னை நீ உணர்ந்து கொள். சாதிக்கப் போகிறாய். அதற்கான காலம் எல்லாம் வந்துவிட்டது. அதற்கான வழிமுறைகள் காத்திருக்கிறது. எதற்கும் ஒரு அனுபவம் வேண்டாமா என்று யூகிக்க நினைப்பாய். தேவையே இல்லை.
உனது திறமை மீது நம்பிக்கை வை. நீ கண்ட கனவின் மீது நம்பிக்கை வை. உனது லட்சியத்தை அடைய எத்தனை தடவைகள் தோற்றாலும், எத்தனை தடைகள் வந்தாலும், உன்னை இழிவாக பேசினாலும் தளர்ந்து போகாதே. அனைத்தும் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். கீழே விழுந்தாலும் எழுந்து ஓடத் தொடங்கு. வெற்றி உனக்காக காத்திருக்கிறது. உனது கனவு நிச்சயமாக விரைவில் பூர்த்தியாகும். உனது எண்ணங்கள் நிறைவேறும் என் செல்லமே, கவலைப்படாதே. வாழ்க்கையை நினைத்து நீ திகைத்து நிற்கின்றாய் சில இடங்களில். வாழ்க்கை பற்றிய திகைப்பு எதற்கு? என் செல்ல குழந்தையை எப்படி நான் திகைக்க வைப்பேன்? வாழ்க்கை என்பது ஒரு தோற்றம், உன்னை படைத்த தோற்றம், உன் குணங்களின் தோற்றம் என தோற்றத்தின் அடிப்படையில் உன் வாழ்க்கையின் அடிப்படை விஷயங்கள். அந்த தோற்றத்தை நீ எப்படி கடைபிடிக்கிறாய் என்பதை வைத்தே உன் வாழ்க்கையின் பக்கங்கள் இருக்கும் என்று மட்டும் மறந்து விடாதே. அந்த எல்லா பக்கங்களிலும் உன் சாயப்பா எழுதுகிறேன், அதைத்தான் நான் எழுதுகிறேன். உன் போக்கை நான் கவனித்து கொண்டுதான் இருக்கிறேன். இந்த சாய்பாபாவின் கண்ணில் இருந்து எதுவும் மறையாது, எதுவும் தப்பிக்க முடியாது. நீ நல்ல மனது கொண்டவன்தான். உன் தவறுகளையும் நான் அறிவேன். அவை சரி செய்யவே நான் இந்த விளையாட்டை உனக்கு நடத்தி காண்பித்தேன். எந்த ஒரு இடத்திலும் எதையும் அதிகமாக ஆராய்ச்சி செய்ய வேண்டாம். வாழ்க்கையை நிம்மதியாக உன்னால் வாழ முடியாது. என் பொறுப்பில் உள்ள என் செல்ல பிள்ளை நல்ல வழியில் வழி நடத்தி வாழ்க்கை என்னும் பெருங்கடலை கடக்கச் செய்து கரை சேர்ப்பது தானே எனக்கு நிம்மதி. நீ கடக்கும் பாதை எப்படிப்பட்டதாய் இருக்கும் என்று நீ யோசிக்கவே வேண்டாம். அது உன் சாயப்பா காண்பிக்கின்ற பாதை. அதில் என்னுடைய துணையோடு நிச்சயமாக நான் இருப்பேன் என்பதை மட்டும் நினைத்து கொண்டு அந்த வழியில் நடந்து கொண்டே சென்று கொண்டே இரு. நிச்சயமாக உனக்கு நல்லதொரு வழியை காண்பிப்பேன். உன் வாழ்க்கையில் ஏற்படும் தீமைகள் எல்லாவற்றுக்கும் நீதான் காரணம். உன் கர்ம வினைகள் தான் காரணம். எல்லாவற்றுக்கும் நீ காரணமாக இருந்து கொண்டு மற்றவர்கள் மீது பழி சுமத்தக்கூடாது. எதை நீ விதைக்கிறாயோ அதையே நீ அறுப்பாய். அதனால்தான் நான் அடிக்கடி சொல்கிறேன், முடிந்தவரை எல்லோருக்கும் நல்லதை செய், நன்மை செய். நீ மிகவும் பாடுபட்டு சேர்த்த புகழும் தவமும் சத்துருவான உன் கோபத்தால் நாசமடைந்து விடுகிறது. ஆகவே முடிந்தவரை கோபத்தை அடுத்தவர்கள் மீது காட்டாதே. உனக்கு அவர்கள் துரோகமே செய்தாலும் அவர்களை விட்டுவிடு. அதற்குரிய பலன்களை அவர்கள் நிச்சயம் அனுபவிப்பார்கள்.
வாழ்க்கையில் நீ படும் துன்பங்களும் துயரங்களுக்கும் இன்னல்களுக்கும் மற்றொரு காரணம் என்ன தெரியுமா? சுயநலம்தான். உன் மனதில் சுயநலம் இருக்கும் வரை துன்பத்திலிருந்து நிச்சயமாக நீ வெளியில் வர முடியாது, விலக முடியாது. சுயநலம் உள்ள இடத்தில் என்றும் அமைதி இருப்பதில்லை. அக்கறை இல்லாமல் செய்யும் எந்த பணியும் பயனளிக்காது. அற்பமாக தோன்றும் சிறு செயலை கூட நீ ஆர்வமுடன் செய். எனவே செய்யும் செயல் எதுவாக இருந்தாலும் அதில் நாட்டம் இன்றி செய்யக்கூடாது. பகைவர்கள் உனக்கு வெளியிலே இல்லை. பலவீனமான எண்ணங்களே உன் உண்மையான எதிரி. மனதை ஒருநிலைப்படுத்த கற்றுக்கொண்டால் எதில் ஈடுபட்டாலும் நீ சாதனை படைக்க முடியும். ஆகவே உன் சாயப்பா சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? மனம் தளராதே, நம்பிக்கை இழக்காதே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே. நிச்சயமாக அப்படி இருக்கும் பட்சத்தில் என்னுடைய ஆசீர்வாதம் உனக்கு கண்டிப்பாக கிடைக்கும் என் செல்லமே. எங்கே உன் கடமை, அதை ஆனந்தமாக விரும்பி பிரியமுடன் செய். உன் கடமையை பிரியமுடன் பிரியமுடன் செய், அதை நேசி. அப்போதுதான் உனக்கு ஒரு உத்வேகம் இருக்கும். வாழ்விலும் வெற்றிகள் குவியும். இந்த சாய்பாபாவின் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. நிச்சயமாக வாழ்க்கையில் நீ ஜெயித்து விடுவாய் என் செல்லமே. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நான் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? நாளை வெள்ளிக்கிழமையில் நல்லதொரு அற்புதங்கள் நடக்கும். நிச்சயமாக நடத்தி காட்டுவேன் உன் சாயப்பா. இப்பொழுது நான் சொல்வதை கேட்டு விட்டாய் அல்லவா? நிம்மதியாக கண் உறங்க என் செல்லமே. நாளை பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியப் போகிறது. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள்வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.